கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. July 26ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு கடக மாதம் ஆஷாடம் ஆடி 10ஆம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது கிரீஷ்ம ரிது முதுவேனில். அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 5:53, சூரியாஸ்தமனம் மாலை 6:38. திதி சுக்லபக்ஷ த்விதியை இரவு 10:42 வரை, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் ஆயில்யம் பகல் 3:52 வரை, அதன் பின்னர் மகம். யோகம் வியதிபாதம் காலை 4:05 வரை, அதன் பின்னர் வரியான். கரணம் பாலவம் காலை 10:58 வரை, அதன் பின்னர் கௌலவம் இரவு 10:42 வரை, அதன் பின்னர் தைதுளை. வாரம் சனிக்கிழமை மந்தவாரம். பிராத சந்தியா காலம் காலை 4:46 முதல் 5:53 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:38 முதல் 7:45 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:50 முதல் 12:40 வரை. அமிர்த காலம் பகல் 2:16 முதல் 3:52 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:20 முதல் 5:08 வரை. விஜய முகூர்த்தம் பகல் 2:23 முதல் 3:14 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:37 முதல் 6:59 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:53 முதல் 12:38 வரை. சூரிய ராசி சூரியன் கடக ராசியில். சந்திர ராசி July 26ஆம் தேதி பகல் 3:52 வரை கடகம், அதன் பின்னர் சிம்ஹம்.
நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9:06 முதல் 10:40 வரை. யமகண்டம் பகல் 1:50 முதல் 3:24 வரை. குளிகை காலை 5:56 முதல் 7:31 வரை. சனிக்கிழமை சுபகோரை காலை 7 முதல் 7:30 வரை, பின் 10:30 முதல் 12 மணி வரை, அதன் பின் 12 முதல் 1 மணி வரை, பின் 5 முதல் 6 மணி வரை, இரவு 6 முதல் 7:30 வரை, அதன் பின் 9 முதல் 10 மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆயுதம் பழக, யாத்திரை போக, மார்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यवहारिके प्रभवाति षष्टि संवत्सराणां मध्ये விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ருதௌ கர்க்கமாசே சுக்லபக்ஷே த்விதீயாயாம் சுபதிதௌ வாசர ஸ்திரவாசர யுக்தாயாம் ஆஸ்லேஷ நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் மக சித்தி நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் வியதிபாத பாலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கௌலவ ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।